அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே வந்து செல்லமாக ஆதாரத்தின் தந்தை என்று சொல்லப்படக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுடைய ஒரு வீடியோவையும் போட்டு இதில் வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்த்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது சம்பந்தமாக விளக்கவும், அதாவது இந்த மிஹ்ராஜ் என்பது ரஜபு இருபத்தி ஏழில் நடந்ததா, அது சம்பந்தமாகவும் விளக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதாவது பார்வைகள் அவனை அடையாது என்றால் இந்த உலகத்துல அடையாது, மறுமையில தான் இறைவனை பார்ப்போம்னு இருக்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற ஒரு இடத்துல தானே பார்த்தாங்க, அதற்கு என்ன செய்யுங்க விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஆடியோ போட்டிருக்கிறாங்க. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய விஷயமாகவும் பார்த்தார்கள் பார்க்கல என்று வரக்கூடிய விஷயமாகவும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, செய்திகளை போட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் தெளிவான விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல்ல இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர் ஆதாரத்தின் தந்தைன்னு செல்லமா சொல்றாங்கிறல்ல, செல்லமா சொல்லக்கூடியது யாருண்டா, இந்த தர்காவை கட்டி யார் வணங்குகிறார்களோ வழிபடுகிறார்களோ அதன் தொடர்புல இருக்கிறாங்களோ அவங்க தான் சொல்லுவாங்களே ஒழிய சுன்னத்து ஜமாத்துன்னு பொதுவாக கூட சொல்ல மாட்டாங்க. அதனால வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆதாரத்தின் தந்தைன்னு அவங்க சொன்னாலும் நம்ம வந்து சேதாரத்தின் தந்தை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது ஆதாரத்தை உண்டாக்கக்கூடியவரின் தந்தை என்று வேணா சொல்லலாமே ஒழிய அதான் அதுல உள்ள விஷயம் அப்படிங்கிறத முதலாவதா நம்ம சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃபுக்கு சொல்லிக் கொள்றோம். அடுத்து ரெண்டாவது, மிஹ்ராஜ் என்பது ரஜபு இருபத்தி ஏழில் நடந்ததா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு சில மாதங்களுக்கு முன்னாடியோ சில ஆண்டுகளுக்கு முன்னாடியோ நடந்தது அப்படிங்கிறதுக்கு தான் ஆதாரம் இருக்கிறதே ஒழிய, ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் போனார்கள், மிஹ்ராஜ் சென்றார்கள் என்பதற்கு குர்ஆன்லயும் ஆதாரம் இருக்கிறது, ஹதீஸ்லயும் ஆதாரம் இருக்கிறது. ஒரு இரவுல வந்து தன்னுடைய அடியாரை வந்து ஆஹ் கௌபத்துல்லாவில இருந்து மஸ்ஜித் அல் அக்ஸா வரைக்கும் அழைத்து சென்றவன் பாக்கியமிக்கவன். அப்புறம் அங்கிருந்து அல்லாஹ் வந்து விண்வெளிக்கு என்ன செஞ்சான், தன்னுடைய அந்த அரசாட்சிகள் அத்தாட்சிகளை காட்டுவதற்காக அழைத்து சென்றான் அப்படிங்கிற செய்தி இருக்கிறது. அது உண்மை. அது சம்பந்தமா நம்ம விரிவா மிஹ்ராஜி சம்பந்தமாக படிப்பினை அப்படிங்கிற ஒரு தலைப்பிலோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஒரு ஆடியோவையும் போட்டிருக்கிறோம். அதையும் நீங்க கூடுதலாக கேட்டுக்கொள்ளுங்க. இப்ப ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தாருன்னு சொல்றாங்களா இல்லையா, இது ஷேக் அப்துல்லா ஜமாலி இப்படி சொல்லவே கூடாது. ஏண்டா ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய கொள்கை என்ன அப்படின்னா, அல்லாஹ் என்பவன் பார்க்க முடியாதவன், ஒண்ணும் இல்லாதவன், அவன் உருவமும் இல்லாதவன், ஒண்ணும் இல்லாதவன், எங்க இருக்கிறான்னு தெரியாது, எப்படியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அவனை உருவம் இல்லைன்னா பார்க்க முடியாதுல்ல. உன்னை பார்ப்பதாக இருந்தால் அதற்கென்று ஒரு தோற்றம் இருக்கணும். தோற்றம் இருக்கிறதையே மறக்க மறைக்கக்கூடியவர்கள், அதாவது மறுக்கக்கூடியவர் ஷேக் அப்துல்லா ஜமாலி. ஆதாரத்தின் தந்தை என்று சொல்லக்கூடியவர்கள் ஆதாரத்தையே மறுக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர். இவர் வந்து சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாதுன்னா, ரசூல்லா வந்து அல்லாஹ்வை பார்த்தாருன்னு சொல்லக்கூடாது. பார்த்தாங்கன்னா எதை பார்த்தாங்க? ஒண்ணும் இல்லாதவனை எப்படி பார்த்தாங்க? உருவமே அற்றவனை எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை பிரதானமாக என்ன செஞ்சிடும், இழந்துரும். அதுலேயே ஷேக் அப்துல்லா ஜமாலியினுடைய அந்த வாதமே போய் பிச்சு போயிடும். சரி, ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மிஹ்ராஜில் வந்து மிஹ்ராஜ் சென்றார்களா இல்லையா, அதுல வந்து இறைவனை பார்த்தார்களா என்றால் பார்க்கவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்க்கவே கிடையாது அப்படிங்கிறதான் குர்ஆன் ஹதீஸிலிருந்து தெளிவாக விளங்கக்கூடியது. அதாவது லா துத்ரிக்குல் அப்சார் வஹுவ யுத்ரிக்குல் அப்சார், அதாவது பார்வைகள், அதாவது கண்கள் அவனை அடையாது, அவனே எல்லா கண்களையும் பார்க்கிறான் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து அல்லாவை வந்து இந்த உலகத்துல பார்க்க முடியாது அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லை, இந்த உடலோடு பார்க்க முடியாது. இந்த ம ஏண்டா மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து அவங்க வந்து அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்ப அல்லாஹ் சொல்லிடுவான் முடியாதுன்னு சொல்லிடுவான். அப்ப வந்து நீ என்னை பார்ப்பதாக இருந்தால் என்னுடைய அந்த ஜோதியை, அந்த ஒளியை வந்து இந்த மலையின் மீது செலுத்துகிறேன், அது அதற்குரிய இடத்தில் இருக்குமேயானால் அப்ப நீ என்னை பார்க்கலாம். அப்ப வந்து அந்த மலை வந்து அந்த மலையின் மீது அல்லாஹ் தன்னுடைய ஒளியை செலுத்தக்கூடிய நேரத்துல அது சுக்கு நூறாக என்ன செஞ்சிடும், திருச்சிடும். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மூர்ச்சையாகி கீழே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு வரும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார்கள், பார்க்க முடியல. அந்த உடலோடையும் பார்க்க முடியாது, இந்த உலகத்திலையும் பார்க்க முடியாது. இதுதான் அதுல உள்ள விஷயம். அதாவது பார்வைகளை அவனை அடையாது என்றால் அவனை வந்து நம்ம கண்ணு வச்சிருக்கோமா இல்லையா, நம்ம உடம்பு இருக்கா இல்லையா, இந்த உடம்போட இறைவனை பார்க்க முடியாது அப்படிங்கிறத முதலாவதாக என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ரெண்டாவது, இது சம்பந்தமாக இறைவனை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீராஜில் பார்த்தார்களா அப்படிங்கிறது சம்பந்தமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ்ட்ட நான் தான் முதல்ல கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து இது என்ன அடிப்படையில கேட்டோம்னு சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று ஒரு குர்ஆன் வசனத்தினுடைய விளக்கமாக சில பேர் என்ன செய்றாங்க, அது அல்லாஹ்வா தான் இருக்கு, அல்லாஹ்வை தான் பார்த்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துல இருக்கக்கூடிய நேரத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறத என்ன செய்றாங்க, தெளிவாக சொல்றாங்க. இது வந்து முதலாவதாக ஒரு செய்தியாக மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை நேரில் பார்த்தார்கள் என்று கூறுபவன் மிகப்பெரிய தவறு புரிந்து விட்டான். எனினும் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் அசல் உருவத்தில், அசல் படைப்பில், அமைப்பில் வான வான விளிம்பின் முழுவதையும் அடைந்தபடி தோற்றமளிக்க கண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அல்லாஹ்வை பார்க்கவே கிடையாது, அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று யார் சொல்றாங்களோ அவங்க பெரிய தவறு புரிந்து விட்டார்கள். ஆனா பார்த்தது யாரை தான் பார்த்தாங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் பார்த்தார்கள். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் பார்த்தார்கள்ங்கிறதுக்கு பின்னாடி உள்ள வசன பின்னாடி உள்ள ஹதீஸ்கள்ல வந்து அந்த வசனத்தை குறிப்பிட்டு சொல்றாங்க. அந்த வசனம் தான் முக்கியமான வசனம். அடுத்ததாக வந்து அதே புகாரில வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது ஹதீஸ்ல ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல வந்து மஸ்ரூக் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா அறிவிக்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை நேரில் பார்த்தார்கள் என்று உங்களிடம் அறிவிக்கிறவர் பொய் சொல்லிவிட்டார். இறைவனோ பார்வைகளை அவனை அடைய முடியாது. இறைவன் சொல்றான் பார்வைகள் அவனை எட்ட முடியாது என்று கூறுகிறான். ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி மூணாவது வசனம். மேலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மறைவானவற்றை அறிவார்கள் என உங்களிடம் யாராவது அறிவிக்கிறவர் அவரும் பொய் சொல்லிவிட்டாரு. இறைவனும் அல்லாஹ்வை தவிர யாரும் மறைவானவற்றை அறிய மாட்டார் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். வேற ஒரு ஹதீஸ்ல மூணாவதா ஒண்ணு வருது, அதை நான் அடுத்தடுத்து சொல்றேன் நான் உங்களுக்கு. அப்ப இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேர்ல பார்த்தாங்க, கண்ணால பார்த்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து பொய் சொல்லி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு செய்தி என்ன செய்தி இருக்குது. அடுத்து வந்து அதே புகாரில தான், புகாரில வந்து நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸ்ல வந்து அது முழு விளக்கமுமே என்ன செய்து வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வாதத்திற்கு ஆதாரமாக அந்த குர்ஆனுடைய சான்றுகளை வசனங்களை முன்னிறுத்தி என்ன செய்றாங்க சொல்றாங்க. இதே மஸ்ரூக் அவங்க தான் அறிவிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்துல வந்து அன்னையே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை மிஹ்ராஜ் விண்ணுலக பயணத்தின் போது நேரில் பார்த்தார்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நீங்கள் சொன்னதை கேட்டு என் ரோமம் சிலிர்த்து விட்டது. மூன்று விஷயங்கள் பற்றிய உண்மைகளை உங்களுக்கு எப்படி தெரியாமல் போயின, அவற்றை உங்களிடம் தெரிவிக்கிறவர் பொய்யுரைத்து விட்டார். இந்த மூணு விஷயங்களை வந்து யாராவது உங்கள்ட்ட சொல்லி இப்படி சொன்னார்களே ஆனால் அவர்கள் பொய்யுரைத்து விட்டார்கள். அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறைவனை நேரில் பார்த்தார்கள் என்று உங்களிடம் கூறுகிறவர் பொய் சொல்லிவிட்டார் என்று கூறிவிட்டு பிறகு தம் கருத்திற்கு சான்றாக கண் பார்வைகள் அவனை எட்ட முடியாது, அவனும் அனைத்து பார்வைகளையும் எட்டுகிறான், பார்க்கிறான், அவன் நுட்பமானவன், நன்கறிந்தவன் ஆவான் என்ற திருக்குர்ஆன் வசனத்தையும் எந்த மனிதருடன், அடுத்த வசனம் சொல்றாங்க, எந்த மனிதரிடம் அல்லாஹ் நேர் நேருக்கு நேர் பேசுவதில்லை. அடுத்த வசனமாக சொல்றாங்க, எந்த மனுஷனோட அல்லாஹ் நேருக்கு நேராக பார்த்து பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதாவது வஹி வேத அறிவிப்பின் மூலமாகவோ திரைக்கு அப்பால் இருந்தோ ஒரு தூதரை அனுப்பியோ தன் அனுமதியின் பேரில் தன் நாடுகின்ற நாடுகிறவற்றை அறிவிக்க செய்தோ அல்லாமல் நேரடியாக பேசுவதில்லை. எந்த மனிதனாக இருந்தாலும் அல்லாஹ் நேருக்கு நேராக உரையாடவே மாட்டான். மனிதன்டா உரையாட மாட்டான். எங்கே இந்த உலகத்துல இந்த உடலோட நேருக்கு நேரம் அல்லாஹ் பேசவே மாட்டான். ஒண்ணு எப்படி பேசுவான்? வஹியின் மூலமாக பேசுவான், உள்ளத்தினுடைய உதிப்பின் மூலமாக, வேத அறிவிப்பின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்வான்? பேசுவான். அல்ல அல்லதுல திரைக்கு அப்பால் இருந்து, அவனுக்கு முன்னாடி திரை இருக்கும், அவனை பார்க்க முடியாதவாறு திரைக்கு அப்பால் இருந்து அவன் என்ன செய்வான்? உங்களிடத்துல பேசுவான், மனிதரிடத்துல பேசுவான். இல்லைன்னா வானவர்களை அனுப்பி தூதர்களை அனுப்பி அல்லாஹ் பேசுவான். இந்த மூன்று வழிகளில் தவிர வேற யாரிடத்திலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நேருக்கு நேரில் பேச மாட்டான் அப்படிங்கிற வசனத்தையும் என்ன செய்யறாங்கன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, ஓதி காட்டுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன செய்யுது, தெளிவாகுது. இந்த வசனங்களில் இருந்தும் தெளிவாகிறது. ஆஹ் மேலும் வந்து என்ன செய்யறாங்கன்னா, உங்களிடம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை நடப்பை பற்றி அறிவார்கள் என்று சொல்கிறவர் பொய் கூறுகிறார் என்று கூறிவிட்டு அதற்கு ஆதாரமா என்ன செய்றாங்க, நாளை வந்து ஒரு ஆத்மா என்ன சம்பாதிக்க போவது என்பது அவருக்கு தெரியாது அப்படிங்கிற வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க. அது மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்களுக்கு மார்க்கத்தை வந்து எடுத்துரைக்கிறதுல வந்து மறைத்து விட்டார்கள், சொல்லாம போயிட்டாங்க, நாங்களா புதுசா உண்டாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா இல்லையா? அப்படி யாராவது சொன்னார்களே ஆனால் அவர்களும் என்ன செய்றாங்க, பொய் கூறிவிட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு சான்றாக என்ன செய்றாங்க, ஒரு வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க. தூதரே, உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்கள் மீது இறக்கி வைக்கப்பட்டவற்றை மக்களுக்கு எடுத்துரைத்து விடுங்கள், சொல்லிவிடுங்கள் நல்லா சொல்லிட்டான். அப்ப சொன்னதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதையும் மறைக்கல அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அவர் வந்து வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே அவர் நிஜ தோற்றத்தில் இரண்டு முறை கண்டார்கள் என்று கூறினார்கள். இது வந்து புகாரில வந்து நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி வந்து அபூதர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உங்கள் இறைவனை நீங்கள் பார்த்தீர்களா என்று என்ன செய்றாங்க, அவங்களே நேரடியாக கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நேரடியாக கேட்கப்படுகிறது என்னது, ஹல் தரா ரப்பக்க, நபியே உங்கள் இறைவனை நீங்கள் இங்கே பார்த்தீர்களா, பார்த்ததுண்டா என்று கேட்கப்பட்டது. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவனை நான் எப்படி பார்க்க முடியும், அவனே ஒளிமயமானவன், அவனை நான் எப்படி பார்க்க முடியும், அப்ப பார்க்கலேன்றாங்க. இது முஸ்லீம்ல தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி வந்து அதே முஸ்லீம்ல வந்து அந்த வசனம் இருக்கா இல்லையா, சூரத் நஜ்முல வந்து அதாவது ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய பதிமூணாவது வசனம், இந்த வசனத்தை சொல்லியே கேட்கிறாங்க. அப்ப வந்து சஹாபாக்களுக்கு இடையில அந்த வசனத்தை வைத்து வந்து என்ன செய்யுது, அல்லாஹ் ரசூலா பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வசனம் சம்பந்தமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க தான் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்டதில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறிய பொழுது அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய பதிமூணு வசன வசனத்தை பதிமூணாவது வசனத்தை ஆதாரமாக காட்டி அவரை மற்றொரு முறை கண்டார் என்று குர்ஆனிலே கூறப்பட்டுள்ளது என்று அந்த ஹதீஸை அறிவிக்கும் மஸ்ரூக் கேட்கும் போது, அதாவது அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வந்து மற்றொரு முறையும் கண்டார் என்று அல்லாவே குர்ஆன்ல சொன்னா நீங்க என்ன அல்லாஹ்வை பார்த்தது என்று சொல்லல அப்படின்னு மஸ்ரூக் அவங்க என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள், இந்த சமுதாயத்தில் இது தொடர்பாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேள்வி கேட்ட முதல் ஆள் நான் தான். இந்த மாதிரி இந்த வசனம் இருக்குது, இது சம்பந்தமா நீங்க உங்க இறைவனைத்தான் நீங்க பார்த்தீர்களா அப்படிங்கிற முதல் கேள்வியை நான் தான் கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஜிப்ரீலே குறிக்கிறதுன்ட்டாங்க. அப்ப பார்த்தது யாரைத்தான், ஜிப்ரீலே தான். அவங்களுடைய அசல் தோற்றத்துல அறுநூறு ரெக்கைகள் கொண்ட அசல் தோற்றத்தில் பார்த்தார்கள் அப்படிங்கிறத என்ன செஞ்சிடறாங்க, சொல்லிடுறாங்க. ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து என்னதான் சொல்றாங்க அப்படின்னா, இந்த வசனத்துக்கு தான் விளக்கம் சொல்றாங்க. ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய பதிமூணாவது வசனத்துக்கு தான் விளக்கம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, அந்த பார்த்தது யாருண்டா, அதாவது இறைவனை வந்து அகத்தால் பார்த்தார்கள், உள்ளத்தால் பார்த்தார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாங்க, அந்த வசனத்தினுடைய கருத்தாக சொல்றாங்களே ஒழிய ரசூலுல்லாஹ்வுடைய கூற்றாக சொல்ல கிடையாது. அதே மாதிரி வந்து அது நபியினுடைய உள்ளம் கண் அவர் கண்டது தொடர்பாக பொய்யுரைக்கவில்லை. அதே அந்த ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல பதினோராவது வசனம், நிச்சயமாக அவர் மற்றொரு முறையும் கண்டார், அது பதிமூணாவது வசனம். ஆகிய இரு வசனங்கள் குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இறைவனை இரண்டு முறை தமது அகத்தால் பார்த்தார். ஹதீஸுக்கு விளக்கமாக தான் சொல்றாங்க. ஆனா அந்த ஹதீஸினுடைய விளக்கம் தான் என்ன அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நேரடியாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களாக விளக்கம் சொல்றாங்க. அப்ப நேரடியாக ஆயிஷா ரலியல்லாஹு அந்த வசனத்துடைய விளக்கம் என்னங்கிறது ஜிப்ரீலை குறிக்கிறது அப்படின்ட்டாங்க. இவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து இது உள்ளத்தால பார்த்தது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இந்த விஷயத்திலே நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை நேரடியாக பார்க்கவே கிடையாது. உள்ளத்தால பார்த்தாங்கன்னா உள்ளத்தால எப்படி இந்த வசனத்துக்கு தான் விளக்கம் சொல்றாங்க. இந்த வசனத்திலே உள்ளத்தால பார்த்ததை எடுக்க முடியாது. உள்ளத்தால எப்படி பார்க்க முடியும்? ரசூல் எப்படி பார்த்தாங்க? பார்க்கவே கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை. இந்த உடலோட பார்க்கவும் முடியாது, இந்த உடலோடையும் பார்க்க முடியாது, இந்த கண்ணாலையும் பார்க்க முடியாது. இந்த கண்ணோட தான் ரசூல்லா போனாங்க, இந்த உடலோட தானே போனாங்க ரசூல்லா போனாங்க. வேற இடத்துக்கு போயிருந்தாலும் இதே கண்ணோட தான் போனாங்க, இதே உடலோட தான் போனாங்க. அப்ப வந்து என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை அப்படிங்கிறது தான் என்ன செய்யுது தெளிவாக விளங்குது. அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று சொல்வது பொய், பார்க்க கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கி கொள்ள வேண்டும். ரெண்டாவது, உங்க ஆதாரத்தினுடைய தந்தை ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து அல்லாஹ் ஒண்ணுமில்லாதவன், உருவம் இல்லாதவன் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்துல உருவம் இல்லாத ஒன்றை எப்படி பார்க்க முடியும்? அந்த கேள்வியிலேயே ஷேக் அப்துல்லா ஜமாலியினுடைய வாதமும் என்ன செஞ்சன, அடிபட்டு கீழே விழுந்துவிடும். இறைவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பார்க்கவே இல்லை, இந்த உடலோடு பார்க்கவே இல்லை. மறுமையில இறைவனை பார்ப்பார்கள் என்பதை நீங்களும் ஏற்றுக்கொள்கிறீர்கள், நம்மளும் ஏற்றுக்கொள்றோம். மறுமையில நல்லடியார்கள் இறைவனை பார்ப்பார்கள் அப்படிங்கிறதான் இருக்குதே ஒழிய இந்த உலகத்துல யாரும் பார்க்கவில்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.